Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரியில் உள்ள நகைக்கடை மற்றும் நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் குழுவினர் சோதனை. வரி ஏய்ப்பு புகாரில் சோதனை என தகவல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கிருஷ்ணா ஜுவல்லரிஸ் என்ற பெயரில் தனியாருக்கு சொந்தமான நகைக்கடை இயங்கி வருகிறது. வழக்கமாக வெள்ளிக்கிழமைகளில் நகைக்கடைகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் இன்று ஐந்து வாகனங்களில் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையில் வந்த சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் குழுவினர் நகைக்கடை மற்றும் நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் சோதனை நடத்தி வருகின்றனர். வரி ஏய்ப்பு தொடர்பான புகாரில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. நகைக்கடையில் நடைபெற்றுள்ள விற்பனை விவரங்கள், மார்க்கெட்டில் வாங்கிய தங்க நகைகளின் விவரம், விற்பனை செய்யப்பட்டுள்ள நகைகளின் விவரங்கள், தற்போது கடையில் உள்ள இருப்பு தங்கம், வைரம், பிளாட்டினம், வெள்ளி உள்ளிட்ட நகைகள் மதிப்பு, கடந்த நிதியாண்டில் வருமானம் செலுத்தியதற்கான ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை வருமான வரித்துறை அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். நகைக்கடையை மூடிவிட்டு அதன் ஊழியர்களிடம் அதிகாரிகள் குழுவினர் சோதனை நடத்தி வருகின்றனர். ஆய்வின் முடிவிலேயே வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளதா, கணக்கில் வராத பணம் சிக்கியுள்ளதா என விவரங்கள் தெரியவரும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகைக்கடை மற்றும் அதன் உரிமையாளர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.